Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஃபோர்டில் பீஸ்டா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஃபோர்டில் பீஸ்டா கிளாசிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் தான். இந்த வண்டியோட ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எல்எக்ஸ்ஐ அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் நாற்பத்தொம்போது.